நான் இந்த அளவுக்கு சிறப்பாக பணிபுரிவதற்கு காரணமாக இருந்து என்ன சுதந்திரமாக இயக்க விடும் எங்க கழக பொதுச் செயலாளர் அவர்களுக்கும், இங்கு வருகை புரிந்திருக்கும் மாநில நிர்வாகிகள் அனைவருக்கும், அனைத்து மாவட்ட நிர்வாகிகளுக்கும், சேலம் மாவட்ட நான் அடிக்கடி சொல்றதுதான், மக்கள் இயக்கத்தின் ஆணிவேராகிய என் தம்பிகளே, தளபதி நெஞ்சில் ரசிகர்களாக இன்று தோழர்களாகவும் தோழிகளாகவும் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளாக இங்கு வருகை புரிந்திருக்கும் என் தம்பிகளே, 2026 தளபதி அவர்களை அரியணை ஆசனத்தில் அமர வைக்க தூண்களாக இருக்கும் பூத் கமிட்டி நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, இங்கு வருகை புரிந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்று வணங்குகிறேன். எதுதான் மன்னிக்கவும், நான் எழுதி வச்சு படிக்கல, காலையிலிருந்து ஏகப்பட்ட அலைச்சல். இங்க இருக்க தம்பிகளுக்கு தெரியும். இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக என்னை எத்தனை என்பது எந்தெந்த வகையில் தடை கொடுத்தாலும் உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அமைதி. ஒரு மாசத்துக்கு முதல்லயே இந்த பங்கன் நடக்குதுன்னு அனுமதி கேட்டேன். அப்படி இருந்தும் இன்று மாத மின்தடையை ஏற்படுத்தி எங்க கழக தோழர் தோழிகளுக்கு ஒரு நாள் சம்பளத்தை கொடுத்து விடுமுறை அளித்த இந்த மின்சார வாரியத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பிரம்மாண்ட கூட்டத்திற்கு காரணம் அவங்களும் ஒண்ணு. எல்லாம் இந்த தமிழ்நாடு மின்சாரத்துறை, சேலம் மின்சாரத்துறைக்கு நன்றி தெரிவிங்க. இன்னைக்கு டோட்டலா மாச கரண்ட். ஏன் நான் கொக்கி போட்டு எடுக்கிறேன்னா, 15 வருடங்களுக்கு முதல்ல தமிழக வெற்றி கழக மக்கள் இயக்கம் சார்பாக ஜவஹர் மில்ல நடைபெற்ற மிகப்பெரிய தளபதியை வைத்து மிகப்பெரிய ஒரு நலத்திட்ட உதவி பண்ண. அப்பயே கொக்கி போட எங்களுக்கு தெரியாது. 20 வருஷத்துக்கு அப்புறம் இப்ப எங்களுக்கு தெரியுமா? ஒரு இடத்துல பாரு கொக்கி போட்டிருக்கான்னு பாரு. இப்ப சொல்லிக்கிறேன், இனி யாராவது பொது கூட்டம் இல்ல மாநாடு நடத்தினா இங்க இருக்கிற என் தம்பிகளை பார்த்து பயப்படணும். இந்த கரண்ட் கொக்கி போடுற பழக்கம் எங்களுக்கு இல்ல. இது வரைக்கும் 25 ஆண்டு காலத்துல எங்கேயாவது ஒரு இடத்துலயாவது தமிழக வெற்றி கழகத்தினால டிராபிக் ஆச்சு, பிரச்சனை ஆச்சுன்னு சரித்திரமே இல்ல. எங்க தளபதி ஒழுக்கத்தை கொடுத்திருக்காங்க. ஒரு பெண்களை பார்த்தா முதல்ல எங்க வாயில வர்றது தங்கை, அக்கா, அம்மா, இதான் எங்க வாயில வரும்.
இதான் எங்க தளபதி எங்க பொதுச் செயலாளர் சொல்லி கொடுத்திருக்காங்க. இப்ப சொல்றேன், அந்த அடுத்தவர் நடத்தும் மாநாட்டில் அந்த கரண்ட் கொடுக்கறவங்க, ஜெனரேட்டர் போடுறவங்க, சீரியல் லைட் போடுறவன், மைக் செட் போடுறவன் எல்லாமே தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த என்னுடைய தம்பிகளா தான் இருப்பான். ஒவ்வொரு பொதுக்கூட்டம் மாநாட்டும் நீ நடத்துற இடத்துல விட மாட்டேன். என் தம்பிகளை வச்சு வீடியோ எடுப்பேன், வலைதளத்துல பரப்புவேன், நீங்க என்ன பண்றீங்கன்னு காட்டுவேன், நீ பாத்துக்கோ. ஒரு இடத்துல கூட கொக்கி போடல, எல்லாமே ஜெனரேட்டர். எவ்வளவு தொல்லை, தண்ணி இல்ல, குப்பை இல்ல, கூட்டுல ஒண்ணும் பண்ணல, நிம்மதியா விட்டீங்க. எவ்வளவு வேதனை, எவ்வளவு சோதனை தெரியுமா? இது ஜனநாயக நாடியா பாசிச ஆட்சி நடத்துறீங்க நீங்க. நான் பேசக்கூடாது பேசக்கூடாது அமைதியா இருக்கேன். நான் பேச ஆரம்பிச்சேன்னா இருக்கிற தம்பிங்க அத்தனை பேர் பேசுவாங்க, ஞாபகம் வச்சுக்கோ. இததான் தளபதி வச்சிருக்காரு. பண்றா அப்படின்னு சொல்லிட்டான்னு வச்சுக்கோ, வீடு வீடா போய் ஒரு ஓட்டு வாங்க மாட்டீங்க, ஞாபகம் வச்சுக்கோ. குடும்பத்தோட போய் காலில் விழுவேன், ஒரு ஓட்டு கூட நீங்க வாங்க மாட்டீங்க. நடக்க தான் போகுது பாரு. நன்றி. இந்த அளவுக்கு நான் பேசுறேன்னா எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சுன்னு பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம். நிறைய பேர் பேசுறவங்க, திரும்பி சொல்றேன், இந்த மலையிலும் இவ்வளவு பெரிய கூட்டத்தையும் கூட்டிய மக்கள் இயக்கத்தின் ஆணிவேராகிய இதன் தம்பிகளே, என் தோழர் தோழிகளே, அனைத்து மாவட்ட செயலாளர்களே, உங்கள் பாதம் தொட்டு வணங்குகிறேன். என்றும் உங்களுக்கு பாதத்துக்கு செருப்பாக இருப்பேன்.
ஒரு சின்ன திருத்தம், நீங்க பண்ணிருக்கிறது பொதுக்கூட்டம் கிடையாது, இதுவே ஒரு மாநாடு மாதிரி இருக்கு. தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநில கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்தில் புயல் வீசிவிட்டது, அடுத்து தென்றல் தவழ போகிறது. ஒரு சிற்றுரை வழங்குவதற்காக 7ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய அன்பு மாணவி நேத்திரா அவர்களை அரங்கம் நிறைந்த கரவொலியோடு வருக வருகன்னு வரவேற்கிறோம்.
பெரியோர்களே, தாய்மார்களே மற்றும் மாநில நிர்வாகிகளே, தளபதியின் நெஞ்சில் குடியிருக்கும் தொண்டர்களே, இன்று சேலம் முழுவதும் நம் கொடி பறக்கின்றது. நாளை கோட்டையிலும் நம் கொடி பறக்கும். விவசாயிகள் முதல் விஞ்ஞானிகள் வரை கொண்டாடும் ஒரே தலைவன் நம் தளபதி. நல்ல மார்க் எடுத்தால் தளபதியின் கையிலிருந்து பரிசு வாங்க முடியும் என்று அனைத்து மாணவர்களுக்கும் நம்பிக்கை கொடுத்தவர் நம் தளபதி. இங்கு வந்திருக்க அனைவருக்கும் நன்றி.
நேத்திரா, இந்த குழந்தைக்கு பேர் வச்சதே நம்ம தளபதி தான். பேர் சொல்லும் பிள்ளை நேத்திரா. அரங்கம் நிறைந்த கைத்தட்டல்.
அது அப்பா 8 அடி பாஞ்சா குட்டி புலி 16 அடி பாஞ்சிருக்கு. இருவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு மக்கள், இது ஒரு முக்கியமான கூட்டம். தமிழக வெற்றி கழகம் என்பது தமிழ் அரசியல் நிலப்பரப்பில் எத்தகைய கொள்கை கூட்டம் என்பதை இந்த உலகிற்கு பறைசாற்ற கூட்டம். இப்படிப்பட்ட கூட்டத்தில் கட்டுக்கடங்காமல் திக்கெட்டும் திசையட்டும் இருந்து வந்திருக்கக்கூடிய இந்த கூட்டத்தின் மத்தியில் இதோ நம்முடைய கொள்கை விளக்க குன்றுகள் உங்கள் முன்னால் வர இருக்கிறார்கள். முதலில் ஆங்கில ஊடகங்கள் வரை தமிழ் ஊடகங்கள் முதல் நமக்கான எல்லா விஷயங்களிலும் குரல் கொடுக்கக்கூடிய இளம் பேச்சாளர் தேன்மொழி வருகிறார். வாகை கொடியின் வரலாற்று கொள்கையை சொல்கிறார். ஒரு அரங்கம் நிறைந்த கரவொலியோடு.
தமிழகத்தின் செல்லப்பிள்ளை, தங்க தளபதி, தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி தலைவர் அவர்களை வணங்கி, கழகத்தின் பொதுச் செயலாளர், அயராத உழைப்பாளி, கழகத்திற்காக தன்னை அர்ப்பணித்த தொண்டர் பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்களை வணங்கி, இங்கு வந்திருக்கும் அனைத்து மாவட்ட செயலாளர்களுக்கும், சின்ன பசங்க கூட்டம் அப்படிலாம் சொன்னாங்க, ஆனா ஒரு கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்துக்கு இத்தனை மழையிலையும் ஒரு சிறு துளி கூட நகராம அதே இடத்துல நிற்கின்ற கொள்கை குன்றுகளாம் நம் தமிழக வெற்றி கழகத்தின் ஆணிவேர் தளபதியின் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, தோழிகளே, அனைவருக்கும் எனது வணக்கம். வீரக்கொடி, விஜயக்கொடி இந்த சமூகத்தில் மக்களின் தலையெழுத்தை மாற்றி வந்த கொடி. திசை வழியெல்லாம் பட்டொளி வீசி பறக்கின்றது நம் வாகை கொடி. ஒரு சமூகத்தில் மக்களின் அடிப்படை உரிமைகள் பறிக்கப்படுகின்ற பொழுது மக்கள் தன்னெழுச்சியாக வந்து புரட்சி செய்வார்கள். அவ்வாறு புரட்சி ஏற்படும் போதெல்லாம் ஒரு மாபெரும் தலைவர் வரலாற்றில் உருவாவார். அப்படிப்பட்ட புரட்சி 2026 நடக்க போகிறது. அதில் இந்த மக்களின் ஒருவராக, மக்களுக்கான தலைவராக நமது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார். அதற்கு முன்னோட்டமாக நமது கொள்கையின் மதச்சார்பற்ற கொள்கைகளை தாங்கிய சின்னமாக விளங்குகின்றது நமது கொடி. நமது கொடியின் உள்ள அடர் ரத்த சிவப்பு நிறம் இது புரட்சியை குறிக்கின்றது. இன்று அண்ணல் அம்பேத்கரையும் தந்தை பெரியாரையும் கர்ம வீரர் காமராஜரையும் வீரமங்கை வேலு நாச்சியாரையும் அஞ்சலை அம்மாளையும் தமிழகம் எங்கும் மூலை முடுக்கெல்லாம் கொண்டு சென்று சேர்த்துள்ள மாபெரும் சத்தமில்லாத அரசியல் புரட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த புரட்சியை குறிக்கின்றது, கட்டுப்பாடை குறிக்கின்றது. எங்கெல்லாம் ஒரு உயிருக்கு ரத்தம் தேவைப்படுகின்றதோ அங்கெல்லாம் விஜய் மக்கள் இயக்கமும் தமிழக வெற்றி கழகமும் இருக்கும் என்று சமூகத்திற்கு தேவையான பொறுப்புணர்ச்சியை பல ஆண்டுகளாக விதைத்து இன்று கொடியிலும் இரத்த சிவப்பு நிறமான சிகப்பை உணர்த்துகின்றது. இரண்டு சிவப்பு நிறத்திற்கும் நடுவில் உள்ளது மஞ்சள் நிறம். மக்கள் அரும்பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு கூட்டம் நடத்துவதற்கு எவ்வளவு சிரமப்படுகிறோம் என்று அண்ணன் பார்த்திபன் அவர்கள் கூறினார். இவ்வளவு பெரிய அநீதியை அதிலிருந்து விடுபட்டு மக்கள் எழுந்து வந்து மகிழ்ச்சியாக நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதை ஒரே லட்சியமாக, ஒரே நோக்கத்தோடு, மனத்தெளிவோடு நம்மை எல்லாம் ஒரே பாதையில் பயணிக்க வைக்கின்றதுதான் இந்த மஞ்சள் நிறம். இத்தனை புரட்சி செய்தும் வெற்றி பெற்றால் சூடுவது வாகை மலர். போரில் வெற்றி பெற்ற மன்னர்கள் திரும்பி வரும்போது வாகை மலர் சூடி வந்தார்கள் என்று வரலாறு கூறுகிறது. போருக்கு செல்லும் முன்னரே நாம் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையுடனே பெரும்பிடுகு முத்தரையர் மன்னர் வாகை மலரை சூடியே வந்தார். அதே போல 2026இல் நாம் வெற்றி பெற்று வாகை மலர் சூடுவோம் என்ற நம்பிக்கையோடு வாகை மலரை நாம் கொடியில் பறித்துள்ளோம். அந்த வெற்றியை அடைய நமக்கு பலம் வேண்டும். எப்பேற்பட்ட பலம்? யானை பலம். சாதாரண யானை பலமா? போர்ப்படை யானை பலம். தளபதியின் பின்னால் இருப்பது சாதாரண படையா? தொண்டர்களின் என்பது மிக பெரிய போர்ப்படை. அப்படிப்பட்ட போர்ப்படையின் பலத்தை நாம் இந்த போர் என்றும் நாம் சங்ககால இலக்கியத்தில் உருவாக்கிய அனைத்து சின்னங்களையும் தமிழர் மரபையும் வரலாறையும் இன்று பொறித்துள்ளது நம் தமிழக வெற்றி கழக கொடி. தமிழக அரசியல் நிலப்பரப்பில் இதுவரை எந்த ஒரு அரசியல் கட்சியும் தமிழரின் வரலாற்றையும் தமிழரின் மரபையும் தனது கொடியில் பறிக்கவில்லை. தனது கொடியில் பதித்த முதல் கட்சி நமது தமிழக வெற்றி கழகம். வாகை மலர் சூடி வெற்றி பெற்றோம். அடுத்து என்ன செய்யணும்? மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்றதுக்கு செயல் திட்டம் செய்யணும். அப்படிப்பட்ட செயல் திட்டங்களை உணர்த்துவதுதான் நம்ம கொடியில உள்ள வாகை மலரை சுற்றியுள்ள 28 நட்சத்திரங்கள்.
நம் தலைவர் நல்லிணற்றுமே ஆதரிப்பவர். அதனால் தான் கொடியிலும் பச்சை மற்றும் நீல நிறத்தில் அந்த நட்சத்திரத்தை வடிவமைத்துள்ளார். இது போன்ற ஒரு கொடியை வைத்துக்கொண்டு அரசியல் களத்தில் 75 ஆண்டுகள் 50 ஆண்டுகள் என்று பெருமை பேசுகிறார்கள். 200 வெல்வோம், வரலாறு படைப்போம் என்று இருமாப்புடன் கூறுகிறார்கள். ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். 50 வருடமானாலும் 75 வருடமானாலும் ஒரு பெரிய அரசாங்கத்தை கட்டி எழுப்பலாம். ஆனால் அவற்றை எல்லாம் ஒரே ஒரு மக்களின் நம்பிக்கை என்ற ஒற்றை விஷயத்தில் அழித்துவிட முடியும். நம் தலைவர் தளபதி அவர்கள் மக்கள் மீது கொண்டிருக்கும் அன்பும் மக்கள் அவர் மீது கொண்டிருக்கும் அன்பும் நம்பிக்கையும் இந்த மன்னராட்சியை வீழ்த்தும் வீழ்த்தும். ஒரு ஆங்கிலத்தில் ஒரு சொற்சொடர் உள்ளது, Rome can take years to be built. அதாவது ரோம் கட்டப்பட பல வருடங்கள் ஆகலாம். But it can be destroyed in a single minute or day. இங்க என்ன சொல்றோம்னா, நீங்க எவ்வளவு உயரத்தில் போனாலும் எவ்வளவு ஆண்டுகள் ஆக்கி இந்த கட்சியை உருவாக்கி இருந்தாலும் 2026 என்னும் தேர்தல் களத்தில் மக்களின் நம்பிக்கையோடு மக்களின் உறுதுணையோடு தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி உங்களை வீழ்த்துவார், ஆட்சி அறையில் ஏறுவார். இன்று சேலம் எவ்வாறு தமிழக கொடியை ஏந்தி அதிர்கிறதோ அது போல செஞ்சார்ஜ் கோட்டையிலும் நம் தெரி நம் ஆர்ப்பரிப்பு யாரில் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள்.